Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நம்மளும் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கோம். ஒரு கேஸ் ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும்போது இதை அப்படியே விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி jaffer sadiq விஷயத்தை வந்து நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ அதில் அடுத்த விஷயம் ஒன்று அப்டேட் வந்திருக்கு போல. என்ன விஷயங்கள்?
jaffer sadiq விவகாரம் இது ஏற்கனவே நான் பேசும்போதே ஒரு வாட்டி குறிப்பிட்டிருந்தேன். இந்த வழக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் முடியக்கூடிய ஒரு வழக்கு கிடையாது. ஏன்னா வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி அந்த விசாரணை வந்து அவ்வளோ ஒரு டைம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன்.
ம்
ஏன்னா வந்து என்சிபியோட இதுலேயே வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி சொல்லி 45 கன்சைன்மெண்ட் 50 கன்சைன்மெண்ட் ஒரு பல்கான நம்பர்ஸ் சொன்னாங்க. ஸோ இந்த பல்க் நம்பர்ஸை அவங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா வந்து டைம் எடுக்கும். இல்லை இதை மறுக்கணும் அப்படின்னா ஜாஃபர் சாதிக்குடைய விஷயத்தில் வந்து அவங்களுக்கும் டைம் எடுக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருந்தோம். ஏற்கனவே வந்து என்சிபி போட்டிருந்த கேஸில் அவருக்கு வந்து பெயில் கிடச்சிச்சு. பட் அதோட சப்சிக்வெண்ட்டாக வந்து இடி ஒரு கேஸ் போட்டு ஏப்ரல் மாதம் சில ரைடுகள் நடத்தி அதுக்கப்புறம் வந்து அவர் தம்பியை கைது பண்ணி இப்போ மனைவி வந்து அந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். ஸோ இப்போ இந்த வழக்கில் வந்து இடி சார்பாக இடியுடைய சிறப்பு வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள் வந்து வழக்கை அதை சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 302 பக்கங்கள் கொண்ட அந்த சார்ஜ் ஷீட். இதில் வந்து 12 தனிநபர்கள், jaffer sadiq, அவருடைய மனைவி அமீனா பானு, சகோதரர் சலீம், இயக்குனர் ameer உள்ளிட்ட 12 தனிநபர்கள் மேலே அந்த சார்ஜ் ஷீட்டில் பேர் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம்
அதுபோக ஒரு 8 நிறுவனங்கள், ஜாஃபர் சாதிக்குடைய பட தயாரிப்பு நிறுவனம் உள்ளிட்ட ஒரு 8 நிறுவனங்களுடைய பேரும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த 8 நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த 8 நிறுவனங்களுடைய அனைத்து சொத்துக்களும், அந்த 8 நிறுவனங்களும் முழுக்க முழுக்க வந்து சட்டவிரோத பணத்தில் தான் வந்து உருவாக்கப்பட்டு நடத்தப்பட்டு வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அந்த 8 நிறுவனங்களுடைய சொத்துக்களையும் முழுமையாக பறிமுதல் பண்ணணும் அப்படின்னு அந்த சார்ஜ் ஷீட்டில் குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம்
அது போக இந்த வழக்கில் 12வது குற்றவாளியாகத்தான் வந்து திரு இயக்குனர் ameer அவர்களுடைய பேர் இருக்குது.
ம்
அதில் வந்து அவரும் வந்து சட்டவிரோத பணத்தை வந்து கையாண்டிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட குவாண்டம் ஆஃப் மணி அப்படிங்கிறது வந்து ரிவீல் ஆகலை, நம்ம கையிலும் சார்ஜ் ஷீட் வரல அப்படின்னால அதை ஆக்சஸ் பண்ண ஆட்கள் கிட்ட விசாரிக்கிறதுக்கான நமக்கு டைம் கிடைக்கல. ஸோ கிடச்சி அது ரிவீல் ஆச்சுன்னா நம்ம அடுத்ததில் சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இந்த வழக்கில் இடி வந்து ப்ரொசீட் பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து இந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இடி இது என்சிபி கேஸில் அவர் வெளியே வந்துட்டார், இப்போ இடி கேஸை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு.
ம்
ஸோ இப்போ என்சிபி கேஸில் வந்து அவர் பெயிலில் வந்திருக்காரு. ஒருவேளை அது வந்து என்சிபியால் ப்ரூவ் பண்ண முடியல, அவர் வந்து அக்யூட் ஆகிட்டார், வெளியே வந்துட்டாருன்னா அப்போது இடி கேஸ் நிற்காதுல்ல அப்படின்னு அண்மையில் வந்து ஜாஃபர் சேட் சாதிக்கில் ஜாஃபர் சேட் மேலே போடப்பட்ட வழக்கில் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து அதான் சொல்லிச்சு, பிரைமா ஃபசி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டீங்க, இசிஐஆர் போட்டிங்கன்னா நீங்கள் ஏன் பழைய கேஸை கணக்கில் எடுக்கிறீங்க?
ம்
உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பர்டைஸை வச்சு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணால் கேஸ் ப்ரொசீட் பண்ணுங்கள்.
ம்
பிரைமா ஃபசி அதாவது அந்த ஒரு
முன்னாடி இருந்த கேஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அதை விட்டுருங்க, இதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
பட் அதில் இன்னமும் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. இந்த பிஎம்எல்ஏல தான் வந்து இடி கேசஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஎம்எல்ஏவை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் கேசஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. அண்மையில் நேற்றைக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அதை வந்து இப்போ அக்டோபர் 16, 17க்கு தள்ளி வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது ஸோ அந்த வழக்குடைய தீர்ப்பும் அந்த விசாரணையோட தீர்ப்பும் கூட ஜாஃபர் சாதிக் வழக்கில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இப்போது சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி வழக்கு விசாரணை போகிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கும்போது அதில் வந்து ஜாஃபர் சாதிக் எப்படி ப்ரூவ் பண்ணுறாரு? ஏன்னா இடியை பொறுத்த வரைக்கும் இடி போடுற கேசஸில் குற்றவாளி தான் குற்றமற்றவனு தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கனால ஸோ அது எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ம் சரி, இப்போ நீங்கள் சொல்லும் போது அந்த ஒரு 8 நிறுவனம் சொன்னீங்க. அதில் 1, 2 வந்து அந்த இதெல்லாமே வந்து அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தால் வந்து அப்புறம் 8 கம்பெனிஸுமே அப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ அது எப்படி, அது யாரோடது, என்ன, அது மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ்?
இல்லை, எல்லாமே ஜாஃபர் சாதிக்கு நெருக்கமான அவருக்கு சொந்தமான இல்லை அந்த 12 நபர்களுக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் தான்.
ஆ ஆ ஆ
பட் இதில் வந்து அவங்க குற்றச்சாட்டுறாங்க, இந்த பணங்கள் வந்து இந்த நிறுவனங்களுடைய சொத்துக்கள் வந்து இந்த பணத்தில் தான் வாங்கப்பட்டுச்சு.
ம் ம்
மேபி இவங்க சொல்கிற அந்த செக்இன் பீரியட் இருக்குல்ல, இந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் ஜாஃபர் சாதிக் வந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டார் அப்படின்ட்டுன்னு அந்த டயத்துக்குள்ளே இந்த கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தா இல்லை பணப்பரிமாற்றம் நடந்துருந்துச்சுன்னா அதை வச்சு இவங்க ப்ரூவ் பண்ணாங்க. பட் இப்போ வந்து சொல்கிறது மூலமாகவே அந்த நிறுவனம் அனைத்தும் வந்து அந்த பணத்தை தான் உருவாச்சுன்னு சொல்ல முடியாது, ப்ரூவ் பண்ணப்படணும்.
ம்
அவங்க எவிடன்ஸ் என்னென்ன சப்சிக்வெண்ட் எவிடன்சஸ் அது வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பொறுத்து தான் பார்க்கணும். வழக்கு விசாரணையின் போது தான் பார்க்கணும். இப்போதைக்கு இடி வந்து அந்த ஒரு சார்ஜஸ் வச்சு நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டிஸை வந்து சீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம் ம் சரி, இடி இங்கே ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் DVAC ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களாமே ஒரு 11 பேர் மேலே.
அது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, எப்படி சொல்கிறது, எப்படி ஜாஃபர் சாதிக் கேஸ்லேயும் வந்து கிடப்பில் போட்டு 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 வந்தாங்க.
ம்
இது வந்து கிடப்பில் போட்டு போட்டு இல்லை, கிடப்பில் போட்ட கேஸ் மொத்தமாக தூக்கி வச்சு ஒரு வாரமாக கடாசின கேஸ். 2018 வந்து அறப்போர் இயக்கம் சார்பாக ஒரு புகார் கொடுக்குறாங்க. யார் மேலே புகார் கொடுக்குறாங்கன்னா, அப்போது வந்து பிடபிள்யூடி பார்த்துக்கிட்டு இருந்த அமைச்சராக இருந்த திரு வேலுமணி அவர்கள் மேலேயும் சில துறை சார்ந்த அதிகாரிகள் மேலேயும் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, 2018 மழைநீர் வடிகால் மற்றும் சாலை மேம்பாட்டு திட்டத்தில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எம்சாண்டோடைய கொள்முதல் விலையை வந்து கூடுதலாக நிர்ணயிச்சிருக்காங்க.
ம்
அதில் அரசாங்கத்துக்கு 26 கோடியே சொச்ச ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க. 2018 கொடுத்த புகாருக்கு 2024 தான் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு.
கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கே இவ்வளோ நாள் எடுத்திருக்காங்க அப்போ.
திமுக ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் ஆயிருக்கு.
ம்
அதுவும் உடனே பண்ணிடல. கடந்த ஒரு 3-4 நாட்களாக அறப்போர் இயக்கம் வந்து ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. DVAC வந்து இருக்க இருக்க வந்து அவங்களுடைய ஃபைல் பண்ணுற கேசஸுடைய நம்பர்ஸ் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணி அதை வச்சு அவங்க ஒரு கேம்பெயின் பண்ணாங்க.
ம் ம் ம்
வேக்கப் DVAC அப்படின்னு சொல்லிட்டு DVAC தலைவருக்கு முதலமைச்சருக்கு வந்து காஃபி பவுடர் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறது, DVAC வந்து படுத்திருக்க மாதிரி போட்டு அவங்கள எழுப்புற மாதிரி தட்டி எழுப்புற மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸை வச்சு தட்டி எழுப்புற மாதிரியான விஷயங்கள்லாம் சில நூதனமான கேம்பெயின்ஸ்லாம் பண்ணாங்க.
ம்.
அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ இது நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா 3 வருஷமாக அமைதியாக இருந்துட்டு இப்போ நடக்குது அப்படிங்கும்போது அதை தான் பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு.
சரி சரி. ஒரு வழியாக அப்போ தட்டி எழுப்பிட்டாங்க.
எழுப்பி என்ன பிரயோஜனம்? இப்போ திமுகவில் வந்து 2020 டிசம்பர் 2021 ஜனவரி ஆர் பிப்ரவரி தேதி சரியா போடல, 2 முறை அப்போதைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித்தை பார்த்து புகார் கொடுத்தாங்க. அதிமுகவில் ஒரு 13 அமைச்சர்கள் மேலே ஊழல் புகார் சொல்லப்பட்டது. ஆதாரங்களினோட ப்ராப்பர் டாக்குமெண்டேஷனோட கொடுக்குறோம், இதெல்லாம் பக்கா டாக்குமெண்ட்டு, கேஸ் போடணும், கவர்னர் can direct, அவருக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, டிவிஎஸ்சிக்கு உத்தரவு போடலாம், அதனால் பண்ணுங்கன்னு சொல்லி ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோட 13 மினிஸ்டர் மேலே போட்டதில் 4 மினிஸ்டர் மேலே மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்
நடத்துனதே ரெய்டே 4 பேர் மேலே தான், அதில் 2 பேர் மேலே தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்.
மீதி 13, மீதி 10 மேலாம் ரெய்டே நடத்தலையே. இப்போ இந்த கேஸ் போட்டு மட்டும் என்ன அடுத்த வாரமே விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கு அடுத்த மாதம் வந்து வேலுமணியை கைது பண்ண போகிறாங்களா? முறைகேடு நடந்திருந்தா
கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிருக்கு, என்ன அடுத்து?
சும்மா ஏதோ கண் தடைப்புக்கு திமுக வந்து பண்ணின்னு இருக்காங்க, அவ்வளோதான்.
சரி, ஏதோ திருச்சியில் ஏதோ சத்துணவு முட்டையில் ஏதோ பஞ்சாயத்து நடந்ததாமே.
திருச்சியில் துறையூர் பகுதியில் மதுராபுரி அப்படிங்கிற ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் சத்துணவுக்கு முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் சத்துணவு முட்டை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் அந்த மதுராபுரி ஊராட்சி தொடக்கப்பள்ளி உடைய சத்துணவு திட்ட அமைப்பாளர் வசந்தகுமாரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த முட்டைகளை பிளாக்ல விற்றுருக்காங்க. வழக்கமாக அது நடக்கிறது தான்.
ம்
இவங்க வந்து கொஞ்சம் பல்க் அமௌண்ட்டில் எடுத்து விற்றுட்ருக்குறாங்க. மொத்தமாக ஒரு 10-15 ட்ரே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கடையில் இருந்திருக்குது.
ம் ம்
அவங்க அந்த முட்டையை வந்து ஆம்லேட் போட்டு ஹோட்டலில் விற்றுருக்காங்க.
ம் ம்
அந்த ஹோட்டலில் வந்து ஆம்லேட்டு அதை வந்து அவங்க உணவு தயாரித்து விற்பனைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து கஸ்டமர் பார்வையில் கவுண்டரில் அதை வச்ச உடனே யாரோ அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. சத்துணவு முட்டையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் கோடிங் இருக்கும். இந்த தேதியில் வந்துச்சு அப்படின்னு கவர்மெண்ட்டு சீலுக்கே கலர்ஸ் இருக்கும்.
ம்
அப்போ தமிழ்நாடு அரசு சீல் இருந்தோடனே இது சத்துணவு முட்டை அப்படின்னு சோசியல் மீடியாவில் வைரலான பிறகு இப்போ அதில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சத்துணவு திட்ட அமைப்பாளர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அவர்கிட்ட காவல்துறை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. சத்துணவு முட்டை 2 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி அவங்க வாங்கி 15 ரூபாய்க்கு ஆம்லேட்டு போட்டு விற்கிறாங்க அப்படிங்கிற புகார். 15 ரூபா போட்டு இல்லை, 2 ரூபாய்க்கு வாங்கி 2 ரூபாய்க்கு ஆம்லேட் போட்டாலும் சரி, சத்துணவு முட்டையை வாங்கினாலும் அது குற்றம்தான்.
ம். தப்பு தான். ம்
அதனால் அதை வந்து இப்போ அந்த Hotel ஸ்ரீ ரத்னா Hotel, அந்த Hotel சீல் வச்சு ஹோட்டலுடைய உரிமையாளர் ரத்னம் அவர்களை வந்து கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்கு. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்ததன் பேரில், உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து அந்த சத்துணவு திட்ட அமைப்பாளர் மட்டும்தான் இப்போ தொடக்கப்பள்ளின்னு சொல்கிறாங்க.
ம்.
தொடக்கப்பள்ளியில் சத்துணவு திட்ட அமைப்பாளர் நினச்சா எடுத்து வித்துடலாமா? அப்போ தொடக்கப்பள்ளியில் வேறு யாரும் கிடையாது, நிர்வாகம் அந்த ஹையராக்கிலாம் எதுவும் தெரியாது. ஒட்டுமொத்த நிர்வாகமும் பள்ளி நிர்வாகமும் அந்த வசந்தகுமாரி கிட்ட தான் இருக்கா? அரசு துறையில் வழக்கமாகவே இப்படி தான் நடக்குது. அந்த ஒரு லோயர் லெவலில் வந்து அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது.
ம். முடிச்சிடுறாங்க எல்லாத்தையுமே.
ஸோ இப்போது
சரி, இதுவுமே வந்து வெளியில தெரிஞ்சதுனால இவ்வளோ பேசுறாங்க. இது மாதிரி தெரியாம நிறைய நடக்குதே.
அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பாமாயிலை திருடி விற்பாங்க, பருப்பை திருடி விற்கிறது, அரிசியை விற்கிறது, முட்டையை விற்கிறது எல்லாம் வழக்கமாக நடக்கிறது தான்.
ஆ. இதுதான் ஒரு பக்கம் நடக்குதுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ரீல்ஸ், அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன பயங்கரமா வர வர சமுதாயத்துல, அதுவும் ஸ்கூல் சைட்ஸ்லலாம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது போலயே.
தமிழ்நாட்டில் கடந்த 3.5 ஆண்டுகளாக பள்ளிக்கல்வித்துறை என்னமா இருக்குது அப்படிங்கிறத வந்து பேசி பேசி சலிச்சு போச்சு, வாயும் வலிக்குது. 1 2ன்னா பரவாயில்ல, தினமும் ஒன்று நடக்குது.
ம்.
அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதை வந்து நம்ம பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வந்து நம்ம அமைச்சருக்கும் கொடுக்க முடியல. அமைச்சருக்கு இதை விட வேறு என்ன முக்கியமான வேலைகள் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போது அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே வந்து தொடக்க பள்ளியில் இதை ஒன்று பார்த்தோமா, அடுத்து வந்து ஒரு மேல்நிலை பள்ளியில் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் ஒரு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, மாணவிகள் வந்து சக மாணவிக்கு வளகாப்பு போடுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அதை ரீல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு ஆகஸ்ட் 19ஆம் தேதி அந்த ரீல்ஸ் எடுக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டிருக்கு. இதுக்காக டிஜிட்டலாக ஒரு பத்திரிகையை ரெடி பண்ணி வச்சு வளகாப்புக்கு என்னெல்லாம் ஜாமான் வைப்பாங்களோ எல்லாத்தையும் ப்ராப்பராக ஸ்கூலுடைய டாப் ஃப்ளோரில் மேலே மொட்டை மாடியில் வச்சு எல்லாத்தையும் ப்ராப்பராக வச்சு ஒரு வளகாப்பு நடத்தி அவங்க வந்து அந்த வீடியோ போட்டிருந்துருக்காங்க.
ம். ம். ம்.
அது இப்போ வைரலான பிறகு வந்து முதன்மை கல்வி அலுவலர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அந்த மாணவிகள்கிட்ட விசாரிக்க சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைமை ஆசிரியர் பிரேமா கிட்ட வந்து சொல்லியிருக்கோம், அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு விளக்கம் கேட்டிருக்கோம், அது போக நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் வந்து அந்த அறிக்கை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர் வந்து பள்ளிக்கு, அதாவது மாணவர்களோட அமர்ந்து அவங்களுடைய மதிய உணவை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற, சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்தியிருக்கோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே வந்து அரசு வந்து ஒரு தீர்மானம், அரசுக்கு ஒரு விஷயம் முன்னிலைப்பட்டுச்சு. அது என்ன அப்படின்னா, அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து லஞ்சுக்கு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு.
ம்.
அதுவே வந்து அபத்தம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஆசிரியர்கள் வந்து லஞ்சையும் அங்கே உட்காந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறது வந்து
எல்லாத்துக்கும் நம்ம வந்து அவங்களே கூடவே இருந்து, அப்போ ஸ்கூல்ல இருக்கிற எல்லா நேரமும் வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோடவே இருக்க முடியாதுல்ல.
கரெக்டு தான். பட் எப்படி செக் பண்ணுவீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு இப்போ ஆகஸ்ட் 19 நடந்துச்சு, நம்ம செப்டம்பர் 19 உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு மாதம் ஆச்சு இந்த சம்பவத்துக்கு. ஸோ அதை எப்படி பொருத்தி பார்க்குறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது தவறு தானே?
ஆனால் இதை எப்படி தான் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது ஸ்டாஃபுக்கும் தெரிய மாட்டேங்குது, மேலே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது.
இல்லை தெரிய மாட்டேங்குது அப்படின்னா அது எப்படி சொல்யூஷன் இல்லாமல் இருக்கும்? இதுக்கு வந்து கல்வியாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல, சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, எஜுகேஷனலிஸ்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஸ்காலர்ஸ் இருக்காங்க.
ம்.
இங்கே வந்து அவ்வளோ ஜீனியஸ் இருக்காங்க. திங்க் டேங்க்ஸ் வந்து இங்கே நிறையா இருக்குது. அந்த திங்க் டேங்க்ஸை நீங்கள் ஸ்கூலுக்குள்ளே ஏன் கூட்டுற மாட்டீங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. மகாவிஷ்ணுவை தான் கூட்டு வராங்க. மகாவிஷ்ணு வச்சு ஏன் வந்து நீங்கள் நிகழ்ச்சி நடத்தலன்னு தான் பள்ளிகளுக்கு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது ஒழிஞ்சு ஏன் நடத்துனீங்கன்னு இல்லை. அது வைரல் ஆகலை அப்படின்னா அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்காது.
ஆமாம், அப்படிப்பட்ட ஆட்கள் தானே பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஈஸியாக உள்ளே வந்துடுறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது.
ஸோ வந்து ஒரு எதிர்கால தலைமுறை, நாளைய தமிழகத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல மிக முக்கியமாக இருக்கிற பள்ளி கல்வித்துறை, பள்ளிகள், அரசு பள்ளிகள், ஏன்னா எண்ணிக்கையில் அதிகமாக இருக்குது அரசு பள்ளிகள் தான். இந்தியாவில் வந்து அரசு பள்ளியில் படித்த எத்தனையோ மேதைகளை இது பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் உதாரணம் வந்து இஸ்ரோவில் 3 திட்ட இயக்குநர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியில் படிச்சுட்டு போனவங்க. அப்படிங்கும்போது நாளைக்கு அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடக்கூடிய இஸ்ரோ திட்ட இயக்குநர்கள் நாசாவில் இருக்கவங்கள உருவாக்குவீங்களா, இல்லை ரீல்ஸ் போட்டு வியூசி லைக்ஸ் வாங்குற ஆட்கள்?
டெக்னாலஜி மோகம் ரொம்ப ஆட்டி படைக்குது எல்லாரையுமே.
இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா பூமரு கிரிஞ்சு அப்படின்வாங்க. பட் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் இருக்குல்ல, அவுட்புட் என்னவா இருக்குது அப்படிங்கும்போது அது நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
என்ன பண்ணுவாங்கங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
சரி, இப்போ இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, சரி அது சம்மந்தமாக ராமதாஸ் ஐயா ஏதோ சொல்லியிருக்காரு போலயே.
பெரியார் நெஞ்சில் தைத்த முள் அப்படின்னு காலங்காலமாக சொல்லப்பட்டு இருந்துச்சு. கலைஞர் ஐயா பல முயற்சிகள் எடுத்தார், முடியல. அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் அனைத்து சாதியின் அர்ச்சகராகலாம் சொல்லி சட்டம் இயற்றி நீதிமன்றத்துக்கு போய் உரிமையை பெற்று இப்போ வந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, அதில் நியமிக்கப்பட்டவர்களுக்கு அந்த அர்ச்சகர் பணி கொடுக்கப்படுகிறதா, அனுமதிக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராமதாஸ் எழுப்பியிருக்காரு.
ம். ஏன் திடீர்னு இந்த கேள்வி?
இல்லை, ஏன்னா அவர் வந்து ஒரு கருத்தை சொல்கிறார். 24 அர்ச்சகர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து 10 பேருக்கு வந்து அர்ச்சகர் பணிக்கு பதிலாக கோயில் வளாகத்தை சுத்தம் செய்யும் பணி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு.
ம்.
அதுவுமே வந்து முதல்ல சீரியஸ் அலிகேஷன்ஸ். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளியிருந்து பார்க்கும்போது அனைத்து சாதியின் அர்ச்சகர்களாகலாம் அப்படிங்கிறத நம்மளால் வரவேற்கவும் மகிழ்ச்சியாக கொண்டாடவும் ஏற்றுக்கவும் முடியும். ஏன்னா நம்மளுடைய கொள்கையின் அடிப்படையில் அது பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் உண்மையில் நடைமுறையில் அது என்னவா இருக்குது? இப்போ ராம்தாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வந்து 24 பேர் நியமிக்கப்பட்டதில் 10 பேருக்கு அந்த கருவறைக்குள்ளே போகிறதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டு இந்த பணி கொடுக்கப்பட்டிருக்குதுங்கிறார். எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது. அந்த 24 பேரும் எந்த கோவில்களில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
வைணவ சைவ திருத்தங்களோ வைணவ திருத்தலங்கள்லேயோ பார்ப்பனர்கள் மேலாதிக்கம் இருக்கக்கூடிய கோயில்களில் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதுக்கும் வந்து அரசு தான் வழி சொல்லணும்.
ம் ம்
நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லாமல் இந்தந்த
சும்மா 10ஓட 11 ஒரு ஓரத்தில் இருக்கிற கோயிலில் போடாமல்.
போடாமல் முக்கியமான திருக்கோவில்களில் போட்டு அதை வந்து நீங்கள் செய்யணும்.
ம்
ஏன்னா ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா நாளைக்கு கேட்கலாம், நீங்கள் தான் வந்து கடவுள் மறுப்பெல்லாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லலாம். திமுக கிட்ட கேட்க வேண்டிய உரிமை நமக்கு இருக்குது. பதில் செய்ய வேண்டிய இடத்துல, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திமுக அரசு இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அறநிலைத்துறைக்கு நாங்கள் செய்யறத விட சிறப்பாக யாரால் செய்ய முடியும் அப்படின்னு மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு சொல்கிறாரு. இதுவும் உங்களுடைய கடமை தான், உங்களுடைய பணி தான், செய்யுங்க. ஐயா ராம்தாஸ் அவர்கள் சொன்னது தவறாகவே இருக்கட்டுமே, தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறது தவறு, இத்தனை கோயிலில் நாங்கள் கொடுத்துருக்கோம், இந்தந்த கோயிலில் போட்டிருக்கோம், ஆகம விதிகள் இருக்க கோயிலில் போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுடைய சாதனைகளை மாறுதட்டி சொல்லி அதை வந்து ஒரு திராவிட அரசியல், திராவிட மாடலில் இன்னொரு மைல்கல்லாக கூட நீங்கள் பதிச்சுக்கோங்க.
ம்
ஆனால் அதுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை நடவடிக்கை எடுங்க.
ஆமாம், ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா ஒன்று அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆமாம் இது மாதிரி நடந்திருக்கு, இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்குறோம், நடந்திருக்கு தப்பு தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதில் சொல்லணும். பதில் சொல்வாரா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம்.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.